Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வால்நட்டு தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த வால்நட்டை நம்ம டெய்லியும் சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம இளமை உணர்வு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதேமாதிரி இருதயத்தை பலப்படுத்தக்கூடியது. இருதயம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வரவே வராது வாழ்நாளில். அதே மாதிரி நம்முடைய சுவாச கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் சரி முழுமையாக சரியாகும். இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை முழுமையாக சரி செய்யக்கூடியதுங்க. இது நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இதை டெய்லி நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம தோல் வறட்சி என்பது இருக்காது. நம்மளுடைய உடலுக்கு கொஞ்சம் உஷ்ணத்தை ஏற்படுத்தி குளிர்காலத்தெல்லாம் நம்மளுடைய உடலை சீராக வச்சுக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த வால்நட். அதே மாதிரி வால்நட் நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய ஆண்குறியின் பலமும் சரி விரைப்பும் சரி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நூறு பர்சன்ட் அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா வால்நட்டுக்கு நம்மளுடைய ஆண்குறியின் பலத்தை அதிகரித்து விரைப்புத்தன்மையை ரொம்ப நேரம் நல்லா டெம்பர் குறையாமல் வச்சிக்கக்கூடிய தன்மை இந்த வால்நட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மெயினாக அதுக்காகவே ஆண்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஆஸ்துமா மற்றும் நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்று கிருமிகளையும் முழுமையாக அழித்து வெளியேறக்கூடியது. அதனால் நுரையீரலை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களும் கண்டிப்பாக இந்த வால்நட் சாப்பிட்டு வர்றதுனால நுரையீரல் ரொம்ப சீக்கிரமாகவே முழுமையாக சுத்தமாகும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது.